Bigg Boss Vichitra குறித்து நடிகை ரக்ஷிதா பதிவிட்டிருக்கும் பதிவு தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதை பார்த்த நெட்டிசன்கள் பலரும் தினேஷுக்கு இனி வாய்ப்பே இல்லை, அவர் பெங்களூருக்கு செல்ல வேண்டிய அவசியமே இல்லை என்று கூறி வருகின்றனர். என்ன நடந்தது என பார்ப்போம். விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான சரவணன் மீனாட்சி தொடரின் மூலமாக பிரபலமானவர்தான் ரக்ஷிதா மகாலட்சுமி. இவர் தன்னுடன் நடித்த தினேஷை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணமாகி பல ஆண்டுகளுக்கு பின்னர் இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் இருவரும் பிரிந்துவிட்ட தகவலை ரக்ஷிதா கடந்த பிக்பாஸ் சீசன் சிக்ஸில் கலந்து கொண்ட பின்னர் தான் அனைவருக்கும் தெரிய வந்தது. தினேஷால் தான் மிகவும் கொடுமைகளை அனுபவித்து வந்தேன், அது யாருக்கும் தெரியாது, ஆனால் அனைவரும் என் மீது மட்டுமே குற்றம் சாட்டுகின்றனர் என்கிற ரீதியில் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் தனது பதிவை பதிவிட்டு வருகிறார் ரக்ஷிதா. இந்த நிலையில் dinesh bigg boss season செவனில் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த சீசனில் ஒருவேளை தான் வெற்றி பெற்றால் நேராக பெங்களூருக்கு சென்று அந்த கோப்பையை தனது மனைவியிடம் வழங்கி பிரச்சனையை முடித்து கொண்டு வருவேன் என்று தினேஷ் பேசி வருகிறார். ஆனால் வெளியில் நிலைமையோ வேறு விதமாக இருக்கிறது. ரக்ஷிதா தொடர்ந்து தினேஷுக்கு எதிரான கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார். அந்த வகையில் தற்போது ரக்ஷிதா விசித்ராவை ஆதரித்து பேசியிருக்கிறார். பிக்பாஸ் வீட்டில் இருந்தபோதே தினேஷ் தொடர்ந்து விசித்ராவை தாக்கி பேசி வந்தார். விசித்ராவிற்கும் தினேஷுக்கும் ஏழாம் பொருத்தமாகவே இருந்து வந்தது. அதை அப்போதே மேற்கோள் காட்டி வந்த ரக்ஷிதா, இது போலதான் நான் தினமும் வேதனைகளை அனுபவித்து வந்தேன் என்று மறைமுகமாக சில புத்தக மேற்கோள்களை காட்டி பதிவிட்டு வந்தார். இந்த நிலையில் தற்போது ரக்ஷிதா விசித்ராவின் புகைப்படத்தை பகிர்ந்து, இதயங்களை வெல்வதுதான் உண்மையான வெற்றி, எனவே எனது இதயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், எனது இதயத்தை மட்டுமல்ல என்னுடைய ஆன்மாவையும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று விசித்ராவை டேக் செய்து அந்த பதிவை பதிவிட்டிருக்கிறார். இந்த பதிவை இணையத்தில் பகிர்ந்த நெட்டிசன்கள் பலரும், தினேஷ் நீங்கள் பெங்களூர் செல்ல தேவையில்லை, இனிமே ரக்ஷிதா உங்களுடன் இணைய வாய்ப்பே இல்லை, எனவே வெளியில் வந்தவுடன் மனதை தேற்றிக்கொள்ளுங்கள் என்கிற ரீதியில் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர்.